கைஸ், டிசம்பர் 9ஆம் தேதி எல்லாம் ரெடி ஆகிறீங்களா நம்ம ஊர் பாண்டிச்சேரி வரதுக்கு?
நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே செய்யறது தான். எங்களுக்கு வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது.
காய்ஸ், ரீசெண்டா தளபதி விஜய் அண்ணா நம்ம ஊர் பாண்டிச்சேரிக்கு வரதா சொல்லியிருந்தாங்க. டிசம்பர் 5ஆம் தேதி பார்த்தனா ரோட் ஷோ பண்றதா சொல்லியிருந்தாங்க. சோ அதை கேன்சல் பண்ணி இப்ப பார்த்தனா டிசம்பர் 9ஆம் தேதி பார்த்தனா பொதுக்கூட்டமா அபிஷியலா இப்ப சொல்லியிருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு தேவையான எல்லா ஒர்க்குமே இப்ப நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு 3 நாள்ல பார்த்தனா தளபதி விஜய் சார் நம்ம ஊர் பாண்டிச்சேரிக்கு வர போறாரு. சோ ரொம்பவுமே எக்ஸைட்மெண்டா இருக்கு. சோ கண்டிப்பா நானுமே அந்த இடத்துக்கு வருவேன். நீங்க யாராவது வரதா இருந்தீங்கன்னா சின்ன பசங்க வயசானவங்களை யாரையும் இட்டுன்னு வராதீங்க. சோ நீங்க மட்டும் வாங்க. நீங்க வந்தாலும் சேஃப் அண்ட் செக்யூரா இருந்துட்டு தளபதி சாரை பார்த்துட்டு கிளம்புங்க. பெரிய கிரவுண்டா தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சோ எல்லாருமே வந்து நின்னு பார்க்கலாம். சோ முத முதல்ல தளபதி சார் நம்ம ஊர் பாண்டிச்சேரிக்கு வராரு. டிவில பார்த்திருந்தது இப்ப நேர்ல எல்லாருமே பார்க்க போறாங்க நம்ம ஊர் பாண்டிச்சேரி மக்கள். நம்ம ஊர் பாண்டிச்சேரியில இருந்து நீங்க எந்த ஊர்ல இருந்து இந்த இடத்துக்கு வர போறத கமெண்ட்ல சொல்லிட்டு மறக்காம தளபதி ஃபேன்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.